அடுத்த கவிதையை வழங்க மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
மழலை என்ற தலைப்பில் கவிநயம் நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் பொழில் பண்பலை பொறுப்பாளர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் திருவொற்றியூர் சென்னையிலிருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு மழலை. தாய்மை மடியில் இறைமை தரும் அன்பு கொடை குழந்தை. குடும்ப மகிழ்வை கூட்டும் நல்வரவு குழந்தை. பெண்மைக்கு தாய்மை வழங்கும் அருள் ஆசி குழந்தை. ஆணுக்கு தந்தையெனும் பெயர் சூட்டும் மந்திரச் சொல் குழந்தை. குழந்தையின் முதல் குரல் அழுகை, குடும்பத்திற்கோ ஆனந்த புன்னகை. எழுத்து வடிவம் இல்லா உயிர் மொழி மழலை. பெற்றவள் மட்டுமே அறியும் மறைமொழி மழலை. அகராதியில் இல்லா அருள்மொழி மழலை. வெள்ளை மனத்தின் பிஞ்சு குரல் மழலை. அறிவின் ஆதிக்கமிலா உணர்வு மொழி மழலை. குழந்தையின் குழ- குளறல் பேச்சு மனக்கவலை மாற்றும் மருந்து. குழலாய் யாழாய் சங்கீத வீணையாய் மழலை. மலடெனும் இழிபெயர் வெட்டும் வாள் ஓசையாயும் மழலை. மூளை வளர்ச்சி முதல் ஆறு ஆண்டில் எண்பது விழுக்காடு. எண்ணி பார்த்து பிள்ளை நலம் பேணு செழிக்கும் அவர் அறிவு. குழந்தையின் மழலை மனதிற்கு இனிமை. வளர்ந்த குழந்தையின் மழலை அறிவின் குறை. இறைவன் படைப்பில் சிறப்பு குழந்தை என்போரும் உளர். அவர் சிரிப்பில் இறை அருள் பிறழும், மானுட இதயங்கள் அழும். தாய் தந்தை கைகள் பற்றி மழலைகள் நடந்து செல்லும். மறவாதீர், உங்கள் அரவணைப்புக்கு காத்திருக்கின்றன தெய்வீக சிறப்பு குழந்தைகள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆசா கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் அவர்கள் திருவொற்றியூர் சென்னையிலிருந்து தனது கவிதையை வழங்கினார். தாய்மை மடியில் இறைமை தரும் அன்பு கொடைதான் குழந்தை என்று குழந்தையின் மேன்மையை எடுத்து கூறி, பெற்றவள் மட்டுமே அறியும் மறைமொழி மழலை என்று தாய்மைக்கும் மழலைக்கும் உள்ள உறவை அழகாய் வார்த்துள்ள கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். சிங்கையிலிருந்து ஒலிக்கும் சங்கத்தமிழ் பாக்களை சுவைக்க தவறாது இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில்.